ஹலோ காய்ஸ், நம்ம எப்போவுமே யோசிக்கிற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நம்ம மேலே அக்கறைப்படுறதுக்கு யாருமே இல்லை அப்படி சொல்லிட்டு. ஆனால் உண்மையை சொல்லணுன்னா, நம்ம மேலே அக்கறைப்படுறவங்க கண்டிப்பாக நம்மளை கஷ்டப்படுத்தணும்னு நினைக்க மாட்டாங்க. யார் நம்ம கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அவங்க நம்ம மேலே அக்கறையாக இருக்காங்கன்னு தான் அர்த்தம். அதுக்காக அவங்க வந்து நமக்கு ஏதாச்சும் கொடுத்து ஹெல்ப் பண்ணி அப்போ தான் அவங்க நம்ம மேலே கேரிங்காக இருக்காங்க அப்படிங்கிறது இல்லை. நம்ம என்ன கஷ்டம் எப்படி பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட மணிக்கணக்காக உட்காந்து புலம்புனாலும் சலிக்காமல் கேட்குற ஜீவன் நாலு இருக்கும். கண்டிப்பாக அந்த மாதிரி எனக்கும் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாமே நம்ம மேலே உள்ள கேரிங்கில் தான் அதை உட்காந்து கேட்டுட்ருப்பாங்கன்னு எனக்கு தெரியும். அந்த மாதிரி உங்களுக்கும் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நான் இன்றைக்கி மணத்தக்காளி கீரை தான் பொரியல் பண்ணேன். ஸோ என் பொண்ணு வந்துட்டு ஒரே அழுகு, எனக்கு இந்த கீரை பிடிக்காது, நல்லா இருக்காது, நல்லா இருக்காது, கசக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் எவ்வளோ சொல்கிறேன், அவள் எப்போ வச்சாலும் இதே தான் புலம்புவாள். சரி இன்றைக்கி ஒரு நாள் வந்து என்ன பண்ணலான்னு காலையிலே பொரியல் பண்ணி காலையிலே அவளுக்கு சாப்பாடு கொஞ்சம் கொடுத்து கீரையும் வச்சு ஊட்டி விட்டுட்டேன். சாப்பிட்டதுக்கப்புறம் சொல்கிறா, இல்லைம்மா இந்த கீரை கசப்பு இல்லை, நல்லா இருக்குது அப்படி சொல்லிட்டு. நம்மளும் அப்படி தான் எல்லாரையும் வெளியில் பார்த்து இவங்க இப்படி தான் அப்படின்னு ஜட்ஜ் பண்ணிடுவோம். பட் அது உள்ள அவங்களுக்குள்ள பிரச்சனை, அவங்க எப்படி இருக்காங்க, எந்த இடத்துலேருந்து வராங்க, யாரும் எதையும் பார்க்குறது கிடையாது. அவள் எங்கே சாப்பிடுவாளோ சாப்பிட மாட்டாளோன்னு சொல்லி நான் அவளுக்கு ஒரு முட்டையும் வச்சு விட்டேன். பட் ஆனால் அவள் சொன்னா, இல்லைம்மா நான் சாப்பிட்ருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி உள்ள தத்துவம்னு வச்சுக்கோங்களேன். Okay, bye.